கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து பாருங்கள். சிந்தித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. வாக்குத்தத்தம் நிறைவேறியதா என்கிற தலைப்பிலே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த 2023ஆம் வருடத்திலே ஆண்டை துவக்கும் பொழுது அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருப்பார். 1ஆம் தேதி ஆராதனைக்கு நாம் செல்லும் பொழுது ஊழியர்கள் மூலமாக, இன்னும் வாக்குத்தத்த அட்டைகள் மூலமாக, திருமண்டலத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் மூலமாக அநேக வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றிருப்போம். ஆனால் அந்த வாக்குத்தத்தங்கள் இன்றைய நாட்களிலே நமக்கு நிறைவேறி இருக்கிறதா என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு சிலர் சொல்லலாம், ஆண்டவர் எனக்கு வருடத்தின் முதல்ல கொடுத்த வாக்குத்தத்தம் எனக்கு நிறைவேறி இருக்கிறது, என் குடும்பத்திற்கு நிறைவேறி இருக்கிறது, என் பிள்ளைகளுக்கு நிறைவேறி இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் 90% பேர் கேட்கும் போது சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவர் எனக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், வாக்குத்தத்தத்தை நான் பெற்று நான் அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேறியதா என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், இந்த 12 மாதங்கள் கடந்து போய்விட்டது, ஆனால் வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறவில்லை என்று சொல்லி அநேகர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற நீங்களும் கூட சொல்லலாம், வருடத்தின் முதல்ல ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், ஆனால் இன்னும் எனக்கு அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லையே என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு தான், உங்களோடு கூட தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன் இன்னும் வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை என்று சொல்லி நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால், வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு நான் உனக்கு கொடுக்கிற அதாவது வசனங்களுக்கு, கட்டளைகளுக்கு நீ கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் பாருங்கள், எந்த வாக்குத்தத்தத்தை நாம் வேதத்தில் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னாலும் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்துக்கு முன்பாகவும் ஒரு கட்டளை இருக்கும். நீ இதை செய்வாய் என்று சொன்னால் உனக்கு இப்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இதை நீ செய்து முடிப்பாயானால் நான் இப்படி உன்னை உயர்த்துவேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நமக்கு இன்னும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை என்று சொன்னால் காரணம், முதல் காரணம், நாம் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. வாக்குத்தத்தத்தை மாத்திரம் பிடித்துக் கொள்கிறோம். பாருங்கள், ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, அப்பொழுது நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய், உன் சந்ததியார் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள், உன் சந்ததி பூமியின் தூளை போல பெருக்கமாய் இருக்கும் என்று சொல்லி எல்லாம் ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 4ஆம் வசனத்திலே அவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? முதலாம் வசனத்திலே, நான் சொல்லுகிற இடத்துக்கு நீ போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். பாருங்கள், அப்படி இருந்தும் கூட ஆபிரகாம் 75வது வயதிலே அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றார். ஆனால் நிறைவேறியதோ? ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, 99வது வயது ஆபிரகாமுக்கு ஆன பொழுது ஆண்டவர் மீண்டும் அவனுக்கு தரிசனமாகி அவனோடு கூட சொல்லுகிறார், வானத்தின் நட்சத்திரங்களை பார், அப்படியே உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், பூமியின் கடற்கரை மண்ணை எண்ணிப்பார், அதை எண்ண முடியுமா? எண்ண முடியாது அல்லவா? அதே போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என்று 99வது வயதிலே ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். 100வது வயதிலே தான் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், உன் பொறுமையாய் காத்திருந்தான். ஒருவேளை நமக்கு கூட ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பார். வாக்குத்தத்தம் நிறைவேற நாம் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆபிரகாமின் வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்கலாம். பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அழகாக வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேற நாம் காத்திருக்க வேண்டுமா? ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் பொய் சொல்லாது, அது நிறைவேறும், அதற்கு நீ காத்திரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, அது நிறைவேற நீ காத்திரு என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், வாக்குத்தத்தம் எனக்கு நிறைவேறவே இல்லையே, ஆண்டவர் சொன்னது உண்மைதான், இன்னும் நிறைவேறவில்லையே. காத்திருங்கள். சில நேரங்களில் ஆபிரகாமை போல ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்த முடியாது, நம்முடைய விசுவாசத்தை சோதித்து பார்க்கும்படியாக அவைகள் நாட்கள் தள்ளி போகலாம். ஆனால் முக்கியமான ஒரு காரியம், நாம் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது அந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம்.
எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் ஆண்டவர் மோசேயின் மூலமாக சொல்லும்போது அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மனமாற மனுஷன் அல்ல, பொய் சொல்ல நான் ஒரு மனிதன் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை, ஒரு வாக்குத்தத்தத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு சொல்லியிருப்பார் என்று சொன்னால் அது கண்டிப்பாக நிறைவேறும். எனவே இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒருவேளை இந்த வருடத்தின் கடைசி வரை நான் வந்துவிட்டேன், இன்னும் எனக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லையே என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு கூட, பாடுகள் உபத்திரவத்தோடு கூட கண்ணீரோடு காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை சொல்லுகிறார், சீக்கிரத்தில் அது நிறைவேறும், ஒரு நாள் அது தாமதிப்பதில்லை, ஆனால் நீ காத்திரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் இன்னும் வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால் வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்னார், உன் சந்ததியை நான் பூமி துளி போல பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அப்படியே பெருக பண்ணினார். அவரை ஆசீர்வதித்தார். அவருடைய சந்ததியை பெருக பண்ணி எகிப்தின் தேசம் முழுவதும் அவர்கள் பரவத்தக்கதாக ஆண்டவர் அவர்களை உயர்த்தினார். ஒருவனாயிருந்த ஆபிரகாமை ஆண்டவர் அநேக ஜாதியாய் பெருக பண்ணினார். ஒரு தேசத்தையே அவருக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கிற சகோதரனே, உங்களையும் அப்படியே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். காத்திருங்கள், சீக்கிரத்தில் அது நிறைவேறும். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.